بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح.
அடுத்ததாக சகோதரி ஆலிமா ஹமி ஹலீமா அவர்கள் ஹிஜாப் என்ற தலைப்பில் உரையாற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தாயினுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் ஸய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹு. அம்மா பாத். யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக்க மின்ஹா ஜௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிஸா வத்தகுல்லா அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா அலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா அலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் மேலும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் மார்க்க சொற்பொழிவிற்காக அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவளாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு ஹிஜாப் என்பதாகும். நம்முடைய தூய்மையான மார்க்கமான இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இறைவன் அழகிய முறையில் திருக்குரான் என்பதை நமக்கு வழங்கி இருக்கிறான். அதே போல முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலம் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரமா இருக்கக்கூடிய ஹதீஸ் என்பதையும் நமக்கு அழகான முறையில தெளிவா நமக்கு கொடுத்திருக்கான். அந்த இதுல குரான்லயும் ஹதீஸ்லயும் ஹிஜாப்னா என்ன, ஒரு பெண்ணா இருக்கக்கூடியவங்க இந்த உலகத்துல வாழும்போது எப்படி வாழணும், அதுவும் இஸ்லாமிய பெண்ணா இருக்கக்கூடியவங்க எப்படி வாழணும், முக்மினான பெண்ணா இருக்கக்கூடியவங்க எப்படி வாழணும், ஒரு ஆணா இருக்கக்கூடியவங்க எப்படி வாழணும், அதே போல இஸ்லாத்துல இருக்கக்கூடிய முக்மினான பெண் எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி அழகான முறையில தொகுத்து இறைவன் நமக்கு வழங்கியிருக்கான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காமிக்கிறான், வகுல்லில் முக்மினாத்தி யஅலுல்ன மின் அப்சாரின வ யக்ஃபல்ன ஃபுரூஜகன வலா யுப்தீன ஜீனதகுன்ன இல்லா மா லஹர மின்ஹா வலா யல்ரிப்ன பி குமுரிகின வலா ஜுயுபின வலா யுப்தீன ஜீனதகுன்ன. நம்பிக்கை கொண்டவர்களுக்கு கூறுவீராக, முக்மினான நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கு கூறுவீராக, தமது முக்காடுகளை அவர்கள் போட்டுக்கொள்ளட்டும். எப்படி போடணும் அப்படின்னு நல்லா சொல்லி காமிக்கிறானா, தங்களோட மார்பின் மீது போட்டுக்கொள்ளட்டும். அதே போல அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், பெண்களாகியவர்கள் எப்படி நடந்துக்கணும்னா அவர்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும், பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும், அதே போல தங்களுடைய கற்புகளை பேணி கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கான். பார்வைகளை தாழ்த்திட்டுனா இப்ப நம்ம ரோட்ல வீதிகள்ல நடக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய பார்வையை கீழே பார்த்தவாறே நடக்கணும் அப்படின்னு கிடையாது. ஒரு அந்நிய ஆணை பார்க்கும்போது நம்மளுடைய பார்வை எப்படி அமைச்சுக்கணும், சாதாரண பெண்களை பார்க்கும்போது நம்முடைய உமாவையோ இல்லை மற்ற பெண்களையோ பார்க்கும்போது நம்மளுடைய பார்வை எப்படி அமைச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி பெண்ணுனா இப்படிதான் நடக்கணும், ஹிஜாப்னா இப்படிதான். அந்த ஹிஜாபை யாருக்கு முன்னாடிலாம் பேணணும், யாருக்கு முன்னாடி பேண தேவையில்லை அப்படின்றத அல்லாஹ் குர்ஆன்ல அழகா தெளிவா நம்மளுக்கு கூறியிருக்கான். ஹிஜாப்ன்றத இந்த உலகத்துல இப்ப வாழக்கூடிய நம் மக்கள் என்ன புரிஞ்சு வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஹிஜாப்னா கொஞ்சம் கவனிங்க, ஹிஜாப்னா அது ஒரு நிற ஆடை. இந்த நிறத்தாலான ஆடையை போட்டா மட்டும்தான் ஹிஜாப் அப்படின்னு தெரிஞ்சு வச்சிருக்கோம். ஆனா அப்படி கிடையாது. நார்மலாவே பெண்களுடைய ஆடை எப்படி இருக்கும்னா, ஒரு ஆணா இருக்கக்கூடியவங்களோட ஆடை எப்படி இருக்கும்னா, ஒரு பனியனோ இல்ல ஒரு லுங்கியோ கட்டிட்டு அவங்களால தாராளமா வெளியே வர முடியும். ஆனா பெண்ணா இருக்கக்கூடிய நம்மளால வெறும் ஒரு நைட்டியை மட்டும் போட்டுட்டு ஒரு தல் அந்த நைட்டிக்கு மேல ஒரு ஷால் போடாத வகையிலெல்லாம் நம்ம வெளியே வர முடியாது. நம்மளுடைய ஆடை எப்படி இருக்கும், நார்மலாவே வீட்டில் ஒரு ஆடை, ஒரு நைட்டியோ ஒரு சாரியோ போடுறோம்னா அதுக்கு மேலே தலைக்கு ஒரு முக்காடு எப்பயுமே போடுவோம். அது மார்க்கம் தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், மார்க்கம் தெரியாதவங்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் என்ன பண்ணுவோம், அதே ஃபாலோ பண்ணுவோம். இன்னும் ஹிஜாப்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதை விட இன்னும் கூடுதலா இருக்கணும். வீட்டில் இருக்கும்போது, ரூம்ல இருக்கும்போது எப்படி இருப்போமோ அதே போல என்ன பண்ணக்கூடாது, வெளியில வரும்போது மற்ற ஆண்களை பார்க்கும்போது மற்ற வெளி இடங்களுக்கு செல்லும் போது இதே மாதிரி ஆடைகளோடு நீங்க செல்லாதீங்க. அதுக்கு தனியான ஒரு ரூல்ஸ் இருக்கு. அதை தான் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். முக்மினான பெண்கள் தமது பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுமாறும் தமது கற்புகளை பேணிக் கொள்ளுமாறு நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கு நபியை நீ கூறுவீராக அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்ப நம்ம எப்படிப்பட்ட பெண்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா நம்பிக்கை கொண்ட பெண்கள். நம்ம எப்படி நம்மளுடைய ஆடைகளை பாதுகாக்கணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நம்ம நம்மளுடைய வீட்டுல எப்படி இருப்போமோ அதை விட இன்னும் கூடுதலான ஆடையோட நம்ம வெளியே வரணும். அந்த ஆடையில இன்ன கலர் ட்ரெஸ்ஸு போட்டாதான் வருவேன் அப்படின்ற மாதிரி கிடையாது. இப்ப ஒவ்வொரு ஊர்லயும் ஹிஜாப்னா எப்படின்னா, ஒரு ஊர்ல புர்கான்றது சொல்லுவாங்க, இன்னும் ஃபர்தான் ஒவ்வொரு ஊர்ல அறிவிப்பாங்க, ஒவ்வொரு ஊர்ல துப்பட்டின். இது மட்டும்தான் ஹிஜாப் அப்படின்னு நம்ம விளங்கி வச்சிருக்கோம். கிடையாது. நம்ம போட்டிருக்க ஆடுதல், இப்ப நம்ம நைட்டி தான் போட்டிருக்கோம், இல்ல ஒரு சாரி தான் கட்டியிருக்கோம் அப்படின்னா நம்ம போட்டிருக்க ஆடையே கூடுதலாக நம்மளுடைய கைகளை இவ்வளவு தூரம், அதாவது கரண்டி அளவுக்கு மறைக்கக்கூடிய அளவும், நம்மளுடைய கீழே கால் கரண்டி அளவுக்கு மறைக்கக்கூடியது, பிளஸ் நம்மளுடைய முகம் தெரியக்கூடிய அளவுக்கு நம்ம ஆடை அணிஞ்சிருந்தோம்னா அதுதான் சரியான ஹிஜாப். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல எப்படி சொல்லியிருக்கான், உங்களுடைய முக்காடுகளை உங்கள் மார்பின் மீது போட்டுக்கொள்ளுங்கள் தான் சொல்லியிருக்கானே தவிர உங்களுடைய முகங்களை மறைங்கள் அப்படின்னு சொல்லல. அதுல அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய பெண்மணிகள் எல்லாமே முகத்தை யாருமே மறைப்பது கிடையாது. ஆனா பல ஊர்ல நிறைய இடங்கள்ல என்னன்னா ஹிஜாப்னா கூடுதலாக முகத்தையும் சேர்த்து மறைக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. இது அல்லாஹ் நமக்கு விதித்த சட்டம் கிடையாது, மாறாக நபிமார்களோட மனைவிக்கு விதித்த சட்டம் தான் முகத்தை மறைப்பது. அதுல அல்ஹம்துலில்லாஹ் நம்ம எல்லாருமே தெளிவா இருக்கோம். அதாவது இந்த ஊர் மக்கள் முகத்தை மறைப்பதில்லை. மத்தபடி ஹிஜாபை நம்ம சரியான முறையில ஃபாலோ பண்றோமா அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா கிடையாது. நம்மளுடைய குழந்தைகளுக்கு சரியான முறையில சொல்லி கொடுக்குறோமான்னு பாத்துக்கிட்டோம்னாலும் கிடையாது. எப்படின்னா அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான், பெண்கள் ஆடை இப்படிதான் அணியணும், எப்படி போடணும், எந்த இடத்துல எந்த மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு சொன்னதும் இல்லாம யாருக்கு முன்னாடிலாம் ஹிஜாப் போட தேவையில்ல, இவங்களை தவிர மத்த எல்லாருக்கும் முன்னாடி ஹிஜாப் போட்டாகணும் அப்படின்றத அல்லாஹ் என்ன பண்ணியிருக்கான், தன்னுடைய திருமறையில சொல்லி காமிச்சிருக்கான். அல்லாஹ் எப்படி சொல்லிடுறான்னா, தனது கணவர், அதாவது நம்மளுடைய கணவர் முன்னாடி நம்ம ஹிஜாப் பேண தேவையில்லை. அதே போல கணவனுடைய தந்தை, நம்மளுடைய மாமனாருக்கு முன்னாடி ஹிஜாப் பேண தேவையில்லை. அதே போல நம்மளுடைய தந்தை, நம்ம பெற்றெடுத்த தந்தைக்கு முன்னாடி ஹிஜாப் போட தேவையில்லை. அதே போல கணவனுடைய புதல்வர்கள், அதாவது ஒருத்தவங்களுக்கு முதல் ம முதல் கணவர் அவங்களோட பிள்ளைகள் இந்த மாதிரிலாம் இருப்பாங்களே, அவங்க முன்னாடி அந்த பிள்ளைங்க முன்னாடி ஹிஜாப் போட தேவையில்லை. நம்மளுடைய அண்ணன் பிள்ளைங்க, தங்கச்சி பிள்ளைங்க, அக்கா பிள்ளைங்க இவங்கெல்லாம் இருப்பாங்க. நான் சொல்றது எல்லாமே பசங்களை குறிப்பிட்டு வரேன், சரியா? என்னுடைய சகோதரியோட பொண்ணு, பையன், சகோதரரோட பையன், இப்படிலாம் எல்லாம் சொல்லி காமிக்கிறான். இவங்க முன்னாடிலாம் நீங்க என்ன பண்ண தேவை, உங்களோட ஹிஜாப் போட தேவையில்லை. நார்மலா நம்ம எப்படி இருப்போமோ அந்த மாதிரி இருக்கலாம். இது இல்லாத மத்தம் யாருக்கிட்டலாம் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, தள்ளாத வயதின் காரணமாக பெண்கள் மீது நாட்டம் இல்லாத, கொஞ்சம் பசங்க அமைதியா இருங்க, தள்ளாத வயதின் காரணமாக பெண்கள் மீது நாட்டம் இல்லாத பணியாளர்களுக்கு முன்னாடி இருக்கலாம். இன்னும் நமக்கு நல்லா விதித்த அடிமைகள் யாராவது இருக்காங்கன்னா அவங்க முன்னாடி நம்ம ஹிஜாப் இல்லாம இருக்கலாம். இது போக மீது அனைவர் முன்னாடியுமே நம்ம என்ன பண்ணும், நம்மளுடைய ஹிஜாபை பேணிதான் ஆகணும். ஆனா நம்ம இதை ஃபாலோ பண்றோமா?
நல்லா சிந்திச்சு பாருங்க. நம்ம நம்மளுடைய கணவன் முன்னாடி ஹிஜாப் பேண தேவையில்ல, ஓகே. கணவனுடைய தந்தை முன்னாடி ஹிஜாப் பேண தேவையில்ல, ஓகே. நம்மளுடைய தந்தை முன்னாடி பேண தேவையில்ல, நம்ம ஆரம்ப நம்ம சின்ன பிள்ளையில இருந்து நம்மளுடைய தந்தை நம்மளை ஊட்டி வளர்த்தவங்க பேண தேவையில்ல, ஓகே. ஆனா கணவன் வீட்டுக்கு நம்ம போயிருப்போம்ல, தனிப்பட்ட குடும்பமா தனி குடும்பமா இருக்கோம்னா அது வேற, கூட்டு குடும்பமா இருக்கோம்னா அதை சிந்திச்சு பார்க்கணும். அப்பதான் சிந்திச்சு பார்க்கும்போது கணவன் முன்னாடியும் மாமனார் முன்னாடியும் தேவையில்லை. அப்ப யாருக்கு முன்னாடி தேவை? கணவனுடைய அண்ணன் முன்னாடியும் கணவனுடைய தம்பி முன்னாடியும், கொழுந்தனாரு மச்சான்மார்கள் இப்படிலாம் இருப்பாங்களே, இவங்க முன்னாடி நம்ம ஹிஜாபை சரியான முறையில பேணியே ஆகணும். ஏன்னா ரசூல்லா இவங்களை எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க மரணத்திற்கு நிகரானவர்கள் அப்படின்னு இருக்காங்க. நிறைய இடத்துல பார்த்திருக்கலாம். உதாரணத்துக்கு எப்படி சொல்லுவாங்கன்னா, அண்ணின்றவங்க தாய் மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதுல மார்க்க விஷயத்துல ஃபாலோ பண்ணக்கூடாது. எவ்வளோ இடத்துல பார்க்கலாம், அண்ணனோட மனைவி கூடயும் கொழுதன் கூடயும் தவறான ஒரு உறவு இருக்கு, மச்சான் கூடயும் கணவனுடைய தம்பி ஒய்ஃப் கூடயும் தவறான ஒரு உறவு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நம்ம சாதாரணமா பழகுறதுனாலதான். ஆமா தானே? அவங்க என்னோட தம்பி தான் அப்படின்னு நினைச்சு பழகும் போது எந்த ஒரு ஆணுக்குமே எப்படிப்பட்ட ஒரு ஈர்ப்பு இருக்கும்னா, பெண்களை பார்த்தா ஈர்க்கக்கூடிய ஒரு இது இருக்கதான் செய்யும். பெண்களுக்கும் அதே மாதிரி இருக்கு, ஆண்களுக்கும் அதே போல ஈர்ப்பு தன்மைன்றது இருக்கதான் செய்யுது. அப்ப பெண்களாகி நாம தான் எப்படி நடந்துக்கணும்னா, அல்லாஹ் குரான்ல கூறியிருக்க லிஸ்டுக்கு முன்னாடி மட்டும்தான் நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய ஹிஜாபை பேணக்கூடியவங்களும் ஹிஜாபை பேணாததையும் நம்ம தான் சரிப்படுத்தணும். அப்ப நம்ம எல்லாருக்குமே அல்ஹம்துலில்லாஹ் குரானை படிக்க தெரியும், தமிழ்ல வாசிக்க தெரியும். அப்ப நம்ம என்ன பண்ணோம், நம்மள நம்ம ஃபாலோ சரியான முறையில ஃபாலோ பண்ணி, சரி இது ஒரு சாதாரண ஒரு விஷயம் தானே, இதுகிட்ட இதுக்கு வந்து அல்லாஹ் வந்து நம்மளை குற்றம் பிடிப்பானான்னு பார்த்தா கண்டிப்பா குற்றம் பிடிப்பான். ஏன்னா இப்ப நீங்க இந்த இடத்துல கேட்டுட்டீங்க அப்படிதானே? ஒரு விஷயத்த தெளிவு பெறதுக்கு முன்னாடி வரையும் தான் அல்லாஹ் நம்மளை குற்றம் பிடிக்க மாட்டான். ஒரு விஷயத்துல நம்ம தெளிவு பெற்றுட்டோம், நம்ம சரியான முறையில அதை தெரிஞ்சுக்கிட்டோம், அதுக்கப்புறமும் நம்ம ஹிஜாப்ல சரியா இல்லைன்னா இறைவன் கண்டிப்பா நம்மளை குற்றம் பிடிக்க தான் செய்வான். இன்னும் இந்த ஹிஜாப்ல நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் வீட்டுல எந்த நிலையில இருக்காங்களோ அதே நிலையில என்ன பண்றோம், அப்படியே வரும். எங்க வெளியே ஒரு பால்காரர் வந்திருக்காரு, மீன் வியாபாரி வெளியே வந்திருக்காரு, இன்னும் பிற விஷயங்கள் வாங்குறதுக்கு எப்படி வரோம்னா, தன்னுடைய கணவன் முன்னாடி எப்படி இருப்போமோ அதே போலயே வீட்டை விட்டு நம்ம வெளியே வரும்போது எதை ஃபாலோ பண்றோம், அப்படியே நைட்டுடையும் நைட்டுக்கு மேல ஒரு துண்டை போட்டுட்டு நைட்டுக்கு மேல ஒரு ஷாலை போட்டுட்டு வரக்கூடியதா இருக்கும். இப்படியா இறைவன் நம்மள வர சொல்லியிருக்கான்? நம்மள இறைவன் எப்படி சொல்லியிருக்கான்? இவங்க இல்லாத கணவன், கணவனுடைய தந்தை, உன்னுடைய தந்தை, உன்னுடைய அண்ணனோட பிள்ளை, உன்னோட தம்பியோட பிள்ளை, இவங்க இல்லாத மீதி எல்லாருக்கும் முன்னாடி நீ ஹிஜாபை பேணிதான் ஆகணும் அப்படின்னா, பால்காரன் நம்மளோட சொந்தக்காரங்களா?
மீன் விற்க கூட வரக்கூடியவங்க நம்மளுடைய சொந்தக்காரங்களா? வெளியே வரக்கூடிய நேரத்துல எத்தனை பேரை நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம வீட்டை விட்டு வெளியே வரக்கூடிய சமயத்துல தயவு செஞ்சு யாரையும் குத்தி காமிச்சு பேசுறேன்ற மாதிரி யாரையும் நினைக்க வேண்டாம். அப்படி நான் யாரையும் பேசல. இப்ப உலக விஷயங்கள்ல இப்படிதான் நடக்குது. இந்த ஊரு அந்த ஊருன்னு கிடையாது, எல்லா ஊர்லயும் தெளிவா இருந்தாலுமே இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக், பரவாயில்ல வீட்டுக்கு வெளியே தானே ஒரு பால் தானே வாங்க போறோம், ஒரு தயிர் தானே வாங்க போறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஒரு சின்ன விஷயத்தை இதை கூடவா இறைவன் நோட் பண்ணிருப்பான்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இறைவன் நம்மளுடைய ஏடுல நோட் பண்ணி வச்சிருப்பேன்னு சொல்லியிருக்கான். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? சின்ன விஷயமா இந்த விஷயத்தை பார்க்காம இறைவன் இதுக்கு நமக்கு கொடுத்த ரூல்ஸை சரியான முறையில ஃபாலோ பண்ணும். இன்னும் நம்ம இதுல எதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஒவ்வொரு தாய்மார்களுமே தங்களுடைய பிள்ளைகளை வளர்க்கும் போது சரியான முறையில வளர்க்கணும். ஏன்னா மறுமையில அல்லாஹ் நம்மளை பார்த்து விசாரிப்பேன், உனக்குன்னு கொடுத்த அமானிதத்தை நீ சரியா பார்த்துக்கிட்டியா? அந்த விசாரணைக்கு நம்ம சரியா பதில் சொல்லணும். அப்படின்னா இந்த உலகத்துல குரான் படியும் ஹதீஸ் படியும் நம்ம பிள்ளைகளை வளர்க்கணும். எப்படி வளர்க்கணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நம்ம குழந்தைகளுக்கு சிறு பிரயாணத்துல இருந்தே என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்ப ட்ரெஸ் தயாரிக்கக்கூடிய பெண்களுக்குன்னு ட்ரெஸ் தயாரிக்கக்கூடியவங்களாம் எப்படி தயாரிக்கிறாங்கன்னா கையில்லாத ஆடை தான். அதே ஒரு ஆண் பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எடுக்க போனா பாருங்களேன், சட்டை டிஷர்ட் இதை தவிர பசங்களுக்கு வேற ஒண்ணுமே இருக்காது. பேண்ட்டு லுங்கி இதை தவிர பசங்களுக்கு இதுலயே தான் பல டிசைன்களை போட்ட மாதிரி வரும். ஆனா பெண்களுக்குன்னு ஆடை எடுத்து பாருங்க, பல விதமான ஆடைகள் இருக்கும். அந்த ஆடைகள் ஃபுல்லாவே எப்படி இருக்கும்னா அந்நிய ஆண்களை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். எந்த இடத்துலயுமே ஒரு ஆணுடைய ஆபாசமான ஒரு போட்டோ வச்சு பெண்ணை ஈர்க்கிற மாதிரி எங்கேயுமே வீடியோக்களோ படங்களோ எதுவுமே எடுத்திருக்க மாட்டாங்க. அதே மற்ற போஸ்டர்களோ வீடியோக்களே பாருங்க, பெண்ணை வச்சு அப்படியே பெண்ணை வர்ணிச்சு தான் எடுத்திருப்பாங்க. அப்ப பெண்ணுடைய தோற்றம் அந்த மாதிரி தான் இறைவன் அமைச்சிருக்கான். அப்ப அதை நம்ம எப்படி பண்ணணும்? சின்ன பிரயாணத்துல இருந்தே ஆடை அப்படிதான் இருக்கு. இப்ப எந்த கடைக்கு போனாலும் தங்களுடைய ஆடை எப்படி இருக்கு? கையில்லாத ஆடைகளா, இல்ல கை இருந்தாலும் கை இருந்தும் நெட்டால ஆன ஆடை, இப்படிலாம் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணும்? அப்படிப்பட்ட ஒரு ட்ரெஸ்ஸு நம்மளுக்கு கிடைக்குது, அதுதான் ட்ரெஸ்ஸு கிடைக்குது அப்படின்னா வீட்டுல வந்து அந்த ட்ரெஸ்ஸை நம்ம சேஞ்ச் பண்ணி கொடுக்கணும். பரவாயில்ல சின்ன பிள்ளை தானே அப்படியே போகட்டும் அப்படின்னு பண்ணாதீங்க. அந்த குழந்தைங்களுக்கு அந்த ஆடையை மாற்றி கொடுங்க. அப்பதான் அவங்க பெரிய பிள்ளைகளா ஆனாலும் உங்களை பார்த்து கேட்க மாட்டாங்க. நீங்க அப்ப எனக்கு இந்த ஆடையை அலோ பண்ணீங்களே, இப்ப ஏன் ஆடை இந்த ஆடையை அலோ பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்ற மாதிரி உங்க பிள்ளைங்க உங்களை பார்த்து கேட்க மாட்டாங்க. அதே போல பருவமடைந்த பிள்ளைகளுக்கு நம்ம என்ன பண்ணும்? பருவமடைந்த பிள்ளைகள் முக்காடு இல்லாம வெளியே ஒருத்தவங்க ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்கன்னா உடனே நம்ம அந்த பிள்ளைகளை பார்த்து என்ன பண்ணுவோம்? தலைக்கு முக்காடு போடு, தலைக்கு ஷாலை போட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லுவோமே தவிர முழுமையான ஹிஜாபை பேணிட்டு வெளியே போ அப்படின்னு ஏதாவது தாய்மார்கள் நம்ம சொல்றோமா? இன்ன வரையும் சொல்லியிருந்தோம்னா அல்ஹம்துலில்லாஹ், இன்ன வரையும் சொல்லாதவர்கள் இதற்கு மேல நம்ம சரி பண்ணிக்கணும். அப்ப பெரிய பிள்ளைகளுக்கு எங்க எந்த இடத்துல ஹிஜாபை பேணும்னா ஸ்கூலில். ஸ்கூலை பொறுத்த வரையும் பல ஸ்கூல்ல எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஹிஜாபை பேண விடுவதில்லை. அதே போல பல ஸ்கூல்ல ஹிஜாபுக்கு அனுமதியும் இருக்கு. அப்ப ஹிஜாபுக்கு அனுமதி இல்லாத இடத்துல பெற்றோர்களாகிய நாம தான், தாயும் தந்தையும் தான் என்ன பண்ணா, என்னுடைய குழந்தை இப்படிதான் வளரணும், எங்களுடைய குரான்ல இப்படிதான் இறைவன் மார்க்கத்தை எடுத்து சொல்லியிருக்கான் அப்படின்றத அழகான முறையில அந்த இவங்க, அதாவது ஹெட் மாஸ்டருக்கோ பிரின்சிபலுக்கோ அவங்கள்ட்ட போயிட்டு அழகிய முறையில சொல்லக்கூடியவங்களா இருக்கணும். அப்படியும் அவங்க கேட்கலன்னா அந்த ஸ்கூலை விட்டு நீங்க தூக்கிட்டு வேற எந்த இடத்துல மார்க்கத்துக்கு உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரலையோ அந்த ஸ்கூல்ல கொண்டு போய் நீங்க என்ன பண்ணலாம், ஸ்கூலுக்கு விடலாம். அங்கேயும் அலோவ் பண்ணல அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய பிள்ளைக்கு நீங்க என்ன பண்ணலாம், ஸ்கூலுக்குள்ள போற வரையும் நீ உன்னோட ஹிஜாபை பேணிக்கோ, தயவு செஞ்சு ரோட்ல அப்படியே ஹிஜாப் இல்லாத அளவுக்கு அமுச்சு விடாதீங்க. ஸ்கூலுக்குள்ள போற வரையும் உன்னோட ஹிஜாபை பேணிக்கோ, ஸ்கூல்ல இருந்து திருப்பி வீட்டுக்கு வரும்போது உன்னோட ஹிஜாபை நீ போட்டுட்டு வா. அதாவது நான் என்ன சொல்றேன்னா மேற்கொண்டு ஃபர்தான்ற ஒரு ஆடையை சொல்றேன். ஏன்னா ஸ்கூலை பொறுத்தவரையும் ஆஃப் ஹேண்ட் தான் போகணும், த்ரீ ஃபோர்த் தான் போடணும் அப்படின்ற மாதிரி ரூல்ஸ்லாம் வச்சிருப்பாங்க. இன்னும் வந்து ஃபுல் ஹேண்டு யூனிஃபார்மா இருக்குன்னா ஓகே அல்ஹம்துலில்லாஹ். ஷாலை எப்படி இருக்குன்னா மார்பின் மேல் போட போட்டுக்கொள்ளட்டும் அப்படின்னு நல்லா சொல்லியிருக்கான். அப்ப அந்த மார்பின் மேல் போடுற மாதிரி பிள்ளைங்களை கவனிச்சுக்கோங்க. இப்ப இருக்கக்கூடிய பிள்ளைங்க ஃபேஷன்ற பே பேர்ல எப்படி இருக்காங்க அப்படின்னா அந்த ஹிஜாபை சரியான முறையில பேணாத பிள்ளைகளா இருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா நம்ம தான் நம்மளுடைய பிள்ளைகளை அழகிய முறையில சரி பண்ண முடியும். ஏன்னா நம்ம எந்த மார்க்கத்துல இருக்கோம், தூய்மையான இஸ்லாமிய மார்க்கத்துல நம்ம இருக்கோம். ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்குமே அழகான இந்த இஸ்லாமிய மார்க்கம் கிடைச்சிருச்சு, அப்படிதானே? நமக்கு கஷ்டப்பட்டோ சிரமப்பட்டோ இந்த மார்க்கம் கிடைக்கல, அழகிய முறையிலும் எளிமையான முறையிலும் இந்த மார்க்கம் வந்துருச்சு. அதனால இந்த மார்க்கத்தை கடைசி வரையும் சரியான முறையில நம்ம பற்றி பிடிக்கணும்னா அல்லாஹ்வுடைய குரானையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸையும் சரியான முறையில நம்மளுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து அழகிய முறையில இம்மையிலே மறுமையிலே வெற்றி பெறுவோமாக என்று பிரார்த்தித்தவளாக எனது உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிதாவுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.